ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் பிரியாணி சுவையில் ஒன் பாட் tomatorice பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி மட்டும் பாருங்கள். நான் வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா ஐட்டங்களையும் சேர்த்து அரைச்சி வச்சு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பேச்சுலர்ஸும் புதுசாக சமைச்சு பழகிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து கால் கிலோ அளவு பிடிக்கும். அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அது ஊறுறதுக்குள்ளே நம்ம மசாலாவுக்கு தேவையான ஐட்டங்களை எல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்திக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் புதினா இலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி இலை, இது எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திடலாம். தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். நம்ம தாளிக்கும் போது ஒரு தக்காளி சேர்த்துவோம். இப்போ அரைக்கிறதுக்கு ரெண்டு தக்காளி சேர்த்திக்கலாம். ஒரு முழு பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு அரை இன்ச் இஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு ஜாவித்திரி, மூணு கிராம்பு, ரெண்டு பச்சை ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் அனிஸ் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் கல்பாசி எடுத்துக்கலாம். இது எல்லாமே நம்ம தாளிக்கும் போது தான் சேர்த்துவோம். ஆனால் இது எல்லாத்தையுமே அரைச்சி சேர்த்து செஞ்சு பாருங்கள். வாசமும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சி மசாலாவாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு biryani இலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். காரத்துக்கு மூணு பச்சை மிளகா நல்லா கட் பண்ணி கீறி விட்டு சேர்த்திக்கலாம். ரெட் சில்லி பவுடரும் சேர்த்த போகிறோம். அதனால் பச்சை மிளகா வந்து அளவாக மூணு மட்டும் சரியாக இருக்கும். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நல்லா வணக்கிட்டு வெங்காயம் இந்த மாதிரி நல்லா லைட் ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். ஏற்கனவே ரெண்டு தக்காளி அரைச்சிருக்கோம். இப்போ ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். ஒரு கப் பட்டாணி எடுத்துக்கலாம். பட்டாணியும் தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே கால் கிலோ அரிசிக்கு, ஒரு கிளாஸ் அரிசிக்கு. காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்திக்கலாம். வேறு எந்த மசாலா பொடியும் நம்ம சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம தாளிக்கிற ஐட்டங்களை எல்லாம் நம்ம ஏற்கனவே அரைச்சி மசாலாவாக ரெடி பண்ணிட்டோம். பொடிகளில் வந்து இந்த ரெண்டு பொடி மட்டும் சேர்த்துனோம்னா போதும். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். உப்பு தேவைப்பட்டால் நம்ம அரிசி சேர்த்தி குக்கரை மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி அப்புறம் ஒரு தடவை டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ அளவாக ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்தி நல்லா எல்லாத்தையும் கலரி விட்டுட்டு ஒரு அஞ்சு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் வந்து இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் மட்டும் மூ லைட்டாக மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் இதை கொதிக்க விட வேண்டாம், அடி பிடிச்சிரும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் மட்டும் அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் விட்டுடலாம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி தான் சேர்க்குறோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம மசாலா வந்து சேர்த்திருக்கிறோம், அதுலேயும் ஈரப்பதம் இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துனோம்னா சரியாக இருக்கும். இது நார்மலாக நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான், டெய்லி சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான். எந்த பாஸ்மதி ரைஸோ இந்த biryani ரைஸோ கிடையாது. அதனால் தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சரியாக இருக்கும்.
ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.